கவிக்கூற்றுன்னா தெரியுங்களா? கவிக்கூற்றுன்னா என்னன்னா, பாத்திரங்களை நிப்பாட்டிட்டு தானே உள்ளே புகுந்து பேசுறது கவிக்கூற்று. அது பாரதி வரைக்கும் உண்டு. வில்லி கவிக்கூற்றில் பேசுவார், கம்பன் கவிக்கூற்று அது எடுத்து கொடுக்குற போதெல்லாம் அடே அப்பா. தசரதன் இறந்தபோது எப்போதும் போலதான் வெடியுது. ஆனால் அந்த சோகத்தை தாங்க முடியாமல் சேவல்கள்லாம் ரெக்கைகளை நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுகுதான். இதுக்கு பேர் தற்குறிப்பேற்றணின்னு பேர். நல்லா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கப்படாது. இலக்கணம் படிக்காமல் வந்தோம், இன்னைக்கு சிக்கிட்டோம் இல்லை. இயல்பாக நிகழ்கிற ஒன்றில் புலவன் தன் கருத்தை ஏற்றி கூறுவது தான் தற்குறிப்பேற்றம். இங்கே எண்டரும் கடை சென்றையாம இயம்புகின்ற ஏழையாள் வண்டு தொங்கிய தொங்கல் மார்பன் மயங்கி மிம்மிய வாரலாம். அந்த பாட்டில் அது சாதாரணமாக கோழி கூவு சேவல் கூவுறப்ப ரெக்கை இப்படி அடிச்சுக்கிட்டு கொக்கரக்கோன்னு கூவும்ல, அது அப்படித்தான் கூவுது. ஆனால் தசரதன் இறந்துட்டானாமே என்று அவை நெஞ்சில் அடிச்சு கொண்டு, நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, நெஞ்சில் அடித்து அழுகிறது அப்படிங்கிறது, அது அப்படி நடக்கிறது என்று சொல்வது கவிக்கூற்று.
என்ன பாதியில் நின்று போச்சு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.